ஆ இவ்வளோ தூரம் தோண்டியாச்சுங்க. கொஞ்சம் கயிறெல்லாம் தெரியுது பாருங்க. இந்த கயிறெல்லாம் இப்போ தெரிய ஆரம்பிக்கு, ஓலையும் கயிறும் தெரிய ஆரம்பிக்கு. எப்பா சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம நிறைய டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் வந்து பற்ற கருவாடு வந்து நம்ம புதைச்சி வச்ச இடத்துலேருந்து நம்ம தோண்டி எடுக்க தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் வண்டியில். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. அது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போய் தான் அந்த கருவாடை திரும்ப தோண்டி எடுத்துகிட்டு வரணும். ஸோ அதுக்காக தான் இப்போ போயிட்டுருக்கோம். இன்றைக்கி கண்டிப்பாக என்னென்னா, ரொம்ப நாள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டாங்க கருவாடுக்கு. அதனால் இன்றைக்கி போய் கண்டிப்பாக தோண்டி எடுத்து இன்றைக்கி டெலிவரி கொடுத்தே ஆகணும். ஸோ அதனால் போயிட்டுருக்கோம். கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே போகிறேன், கருவாடு வந்து நல்ல மாதிரி அழகாக வரணும் அப்படின்னு சொல்லி. ஸ்பாட்டில் வந்தாச்சு. இப்போ நமக்கு இப்போ வந்து கருவாடை தான் தோண்ட போகிறோம். இங்கே வந்து கண்டிப்பாக நம்ம டெலிவரி கொடுக்கணும்ல. ஸோ கரெக்டாக ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நம்ம வந்து கன்னியாகுமரியிலேருந்து ட்ராவல் பண்ணி வந்து தோண்ட வந்திருக்கோம். ஏன்னா அங்கெல்லாம் புதைச்சி வைக்க முடியாது, இடம் இல்லை பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் வந்து இங்கே ஒரு நல்ல பிளேஸை பார்த்து ரெடி பண்ணி புதைச்சி வச்சுருக்கோம். இன்றைக்கி அதை தான் தோண்ட போகிறோம். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலே முதல் முறையாக பற்ற கருவாடு கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கேன். ஒரு கிலோ வந்து வெறும் எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கேன். வேணுங்கிறவங்க கீழே தெரியிற நம்பருக்கு காலோ இல்லைன்னா மெசேஜோ பண்ணி வேகமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. பிளேஸ் எப்படி நல்லா இருக்கா? இந்த பிளேஸ்லாம் நம்ம போச்சு வச்சுருக்கோம். இன்றைக்கி இதை தான் நம்ம தோண்டி எடுக்க போகிறோம். இதான் நம்ம வந்து புதைச்சி வச்சுருக்க இடம். ஸோ கடற்கரையிலேருந்து இங்கே வந்து தண்ணி வந்து அதிகமாக வரும். அதனால் கொஞ்சம் மேலே ஏற்றி தான் புதைச்சி வச்சுருக்கேன். இந்த இடத்த தான் நம்ம தோண்ட போகிறோம். ஸோ மண்ணே நல்லா காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அப்போ கருவாடு வந்து நல்ல மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே பாருங்க, மண் வந்து நல்லாவே காஞ்சி கிடக்கு. சரி, நம்ம தோண்டோம், தோண்ட வேலையை ஆரம்பிக்கலாம். ஆ இவ்வளோ தூரம் தோண்டியாச்சுங்க. கொஞ்சம் கயிறெல்லாம் தெரியுது பாருங்க. இந்த கயிறெல்லாம் இப்போ தெரிய ஆரம்பிக்கு, ஓலையும் கயிறும் தெரிய ஆரம்பிக்கு. எடுக்க வேண்டியதான் வேலை. கடவுளே, பற்ற கருவாடு நல்லா வந்திருக்கணும். மண் வந்து அந்த அளவுக்கு ஈரம் இல்லைங்க, நினச்சது அளவுக்கு மண் வந்து அந்த அளவுக்கு. இங்கே பாருங்க, மண் எல்லாமே நல்லா காஞ்சிருக்கு. ஆனால் இந்த திருப்பு வந்து கருவாடு நல்லா வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே, நம்ம எடுக்கலாமா? மண்ணா இருக்குங்க இதெல்லாம்.
எடுத்தாச்சுங்க. இப்போ உள்ள இதுக்கு இதை வந்து இங்கே வச்சு பிரிக்க மாட்டேன், வீட்டில் கொண்டு போய் அதை வந்து பிரிப்பேன். ஏன்னா இங்கே வச்சு பிரித்தா இன்னும் மண்ணுலாம் காத்தடிக்கிறதுக்கு மண்ணுலாம் நிறைய விழுந்துரும். அதனால் இதை வந்து இங்கே வச்சு பிரிக்க மாட்டேன், வீட்டில் கொண்டு போய் தான் பிரிப்பேன். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு நடக்கணுங்க, கார் இங்கே உள்ளே வராது. ஆ இதில் வை,
இதுதான் ரொம்ப மண்ணா இருக்கு. இதுல மண் இறங்கிறாம, ஆனா ஃபுல்லா ஈரமா இருக்கிறதா எனக்கு சரியா.
உள்ள மண் இறங்க, அது பிரச்சனை இல்லை, இது ஒரு பிரச்சனை இல்லை. தூக்கு. வண்டியில் ஏற்றியாச்சு, காரில் ஏற்றியாச்சுங்க. இதை என்ன நேராக வீட்டில் கொண்டு தான் பிரிக்க போகிறோம். பிரிச்சுட்டு பார்சல் போட போகிறோம். இன்றைக்கி எல்லாருக்குமே டெலிவரி. பட்டரை கருவாடு வந்து நம்ம நல்ல தரமாக எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம பிரித்து இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதை தூக்கி போடு, மண்ணை தட்டி கவுத்தி போட்டு கவுத்தி. கடவுளே, வாவ், வண்டர்ஃபுல், பியூட்டிஃபுல். ஏங்க சூப்பராக வந்துருங்க உண்மைக்குமே. அது இருக்காது. ம் அழகாக வந்திருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? பார்த்துக்கோங்க. ஒரிஜினல் ஒரிஜினல் வஞ்சிர மீன்லேயே நம்ம பட்டரை கருவாடு எப்படி வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. சூப்பராக வந்திருக்கும் உண்மைக்குமே. தூக்கு. ம் உண்மைக்குமே நல்லா வந்திருக்குங்க பட்டரை கருவாடு. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது உண்மைக்குமே பட்டரை கருவாடு.
என்னன்னு கேட்டீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திலே கன்னியாகுமரி மாவட்டத்திலே நம்ம Meenava Sonthangal நம்ம சேனல்ல இருந்து நம்ம வந்து பட்டறை கருவாடு இப்போ வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மகிட்ட உள்ள பட்டறை கருவாடு வந்து ரொம்பவுமே குவாலிட்டியா இருக்கும். இதுல வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. ஸோ நீங்க வாங்குற பட்டறை கருவாடு வந்து உங்களுக்கு ஒருவேளை பிடிச்சி சாப்பிட்டு டேஸ்ட் பிடிக்கலன்னா உங்க பைசா உடனே ரிட்டர்ன் தான். ஸோ அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இது எல்லாமே நாங்கள் இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எல்லாமே ஆர்டர் கொடுக்க வேண்டியதுதான். இப்போ இப்போ என்ன வெட்டி நாங்கள் இன்னும் ஆர்டர் கொடுத்து இன்னைக்கு எல்லாத்துக்குமே டெலிவரி கொடுக்கணும் கண்டிப்பா. ஸோ அதனால வேகமாக வேலை நடந்துட்டு இருக்கு. எல்லா பார்சலுமே கொரியர் போட்டாச்சுங்க. காலையில் தொடங்கின வேலை ஃபுல்லாமே எல்லாமே கொரியர் போட்டு வச்சாச்சு. ஸோ ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் உங்களுக்கு எல்லாருக்குமே வீட்டில் டெலிவரி வந்துடும். எனக்காண்டி வெயிட் பண்ண சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வேறு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்களுடைய அன்பு எப்போவுமே இருக்கட்டும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.